ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. தேவரீர் தாங்கள், தேவப்பெருமாள் வரதராஜர், தேசாந்தரி அயலூரார், தேசு தேஜஸ், தையல் பெண், தைலம் எண்ணெய், தெய்வம் கடவுள், தை தை மாதம், தைப்பூசம் குரு புஷ்யம். தோளுக்கு இனியான் பெருமாள் எழுந்தருளும் பிரபையோடு கூடிய தொட்டி. தோளாவழக்கன் திருமங்கை மன்னனின் சீடருள் ஒருவன். தோன்றல் ஆண்மகன். துவாதசி 12ஆம் திதி நாள். துவாதசாராதனம் 12 ஆராதனம். துவாதசாட்சரம் 12 எழுத்துக்களை கொண்ட மந்திரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.